தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓ நமச்சிவாய. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது பித்ரு தோஷ நிவர்த்தி, பித்ரு தர்ப்பணம் ஏன் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற பற்றி. பித்திருக்கள் பிதிர்கள் என்றால் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாத்தேன் பாட்டேன் முப்பாட்டேன், நம்முடைய முன்னோர் வழி மரபு வழிகள், நம்முடைய பிறப்பின் முன்னோர்கள், தலைமுறைகள், தலைமுறை தாத்தன் பாட்டன் பூட்டன் அந்த வகையை சேர்ந்தவர்களை பித்திருக்கள் என்பார்கள். நம்முடைய முன்னோர்களுடைய ஆன்மாக்கள். இப்ப பித்திருக்கள் தோஷம் எதனால் ஏற்படுகிறது? ரெண்டு தலைமுறையாக அவங்களுடைய ஒரு தலைமுறை வரும்போது அவங்க ஒருத்தருடைய தாத்தாவுக்கு அவர் பித்ரு தர்ப்பணம் பண்ணாமல் அப்படி விட்டு மகன் வந்து <clears throat> மகனும் பண்ணாமல் பேரனும் பண்ணாமல் அதை மறக்கும்போது பித்ரு சாபமும் பித்ரு தோஷமும் அவங்களை நெருக்கிறது. இப்போ பித்ரு தோஷம் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் வந்து எல்லா காலங்களிலும் இங்கே பூமிக்கு வரமாட்டாங்க. அவங்களுடைய ஆன்மாக்கள் புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை அந்த சமயம் மட்டுமே பூமிக்கு அவங்க எல்லாருடைய எல்லா ஆன்மாவும் பூமியில் இறங்கும். பூமியில் வந்து அவங்களுடைய தலைமுறைகள் எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி அவங்க தலைமுறை இருக்கிற இடத்துல அவங்கள நோக்கி வரும். அந்த சமயத்தில் நம்ம வந்து முன்னோர்களுக்கு சில அவர்கள் படைகளை வைத்து அரிசுவை உணவோடு வைத்து பச்சரிசி எள்ளு இந்த மாதிரி பித்திரு தர்ப்பணத்துக்கு தேவையான பொருளை வைத்து நம்ம அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணி அந்த பித்திரு தர்ப்பணம் கொடுத்தோம்னா அது அவங்ககிட்ட போய் சேர்ந்து நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்போ ஒரு முன்னோர்கள் நம்முடைய தாத்தையும் போட்டு அவங்க வந்து மரணித்து இருக்காங்க. ஆனால் மறுபிறப்புக்குள்ளே போயிடுவாங்க. இப்போ பித்திரு தர்ப்பணம் ஏன் கொடுக்கணும்? இறந்தவங்க மீண்டும் மறுபிறப்புக்கு போகவும் வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பண்ணுற அந்த தர்ப்பணம் வந்து நம்ம தாத்தா போட்டு இவங்களுடைய இந்த ஆன்மாக்களுக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணும்போது அது வேற பிறப்பில் இருந்தாலும் நம்ம பண்ணுறது அவங்களுக்கு போய் பலனாக சேரும். மறுபிறப்பில் அடுத்த பிறப்பில் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு நமக்கு பண்ணக்கூடிய பலன் வந்து அவங்களுக்கு போய் கஷ்டத்தில் உதவி செய்யும். அந்த உதவி செய்யறதுனால அதனுடைய நன்மைகள் வந்து பித்திரு உலகத்திலிருந்து அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு மீண்டும் தருவாங்க. அங்கே இருக்க ஆசீர்வாதம் இங்கே வரும். அவங்க யாருன்னு தெரியாமல் இருக்கலாம், எங்கெங்கேயோ பிறந்திருக்கலாம். ஆனால் நம்ம பண்ணுற தர்ப்பணம் பித்திருக்களை நம்முடைய முன்னோர்கள் நினச்சி பண்ணுறது அடுத்த பிறப்பில் போயிருந்தாலும் நம்ம பண்ணுறது அவங்கள போய் சேர்ந்துடும். அவங்க வரக்கூடிய ஆபத்துலேருந்து நம்ம பண்ணுறது விடுதலை ஆயிரும். அப்போ அந்த விடுதலை ஆனால் அந்த நன்மைனால நமக்கு பித்ரு உலகத்திலிருந்து ஆசீர்வாதமும் அன்பும் இந்த பிறப்புக்கு கிடைக்கும். அதனாலதான் பித்ரு தர்ப்பணம், பித்ரு தோஷ நிவர்த்தி, பித்ரு பரிகாரம் என்று சித்தர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இது சித்தர் வழிபாட்டிலே இருக்கு. நம்முடைய முன்னோர்களுக்கு எப்படி வழிபாடு பண்ணணும், என்ன முறையில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி வச்சிருக்காங்க. பித்ரு தர்ப்பணம் கண்டிப்பாக ஒவ்வொரு அமாவாசையும் கொடுக்கலாம், இல்லை வருஷத்துக்கு ஒரு அமாவாசை கொடுக்கலாம். ஆனால் புரட்டாசி மாதம் அமாவாசையில் கண்டிப்பாக கொடுக்கறது மிக உயர்ந்த பலனை தரும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் பித்ரு தர்ப்பணம் பண்ணியாகணும். நம்முடைய குடும்பத்தில் இருந்தவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதற்கும், நம்முடைய முன்னோருடைய ஆன்மா மறுபிறப்பில் போயிருந்தாலும் அவங்க ஆன்மா நன்மை விளைவிக்கிறதுக்கும் நம்ம கண்டிப்பாக பண்ணணும். அப்படி அவங்களுக்கு நம்ம பண்ணாம விட்டோம்னா அது மிகப்பெரிய சாபமாகவும் துரோகமாகவும் நமக்கு அமையும். அதனால் வந்து வருஷத்தில் ஒரு தடவையாவது நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து ஆகணும். அது வந்து நம்ம அப்படி பண்ணுறது நமக்கு இந்த பிறப்பில் இருக்கக்கூடிய தடைகளும் சில கஷ்டங்களும் நமக்கு ஆசீர்வாதமாக கிடைக்கும். போகிற வழியில் வழி திறக்கும். இப்போ அதே போல் நம்முடைய மரபு வழிபாட்டில், சித்தர் வழிபாட்டில், சித்தர் வழி முறைகள்லையும் ஒவ்வொரு பிறக்கிற குழந்தைக்கு குலதெய்வ வழிபாடு வைப்பாங்க. குலதெய்வ வழிபாடு முக்கியம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடு கண்டிப்பாக நடக்கணும். நடந்தாத்தான் அந்த பிரச்சனைலாம் தீரும். குலதெய்வ வழிபாட்டை மறந்தா கஷ்டங்களும் பல பல பிரச்சனைகளும் உருவாகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை தேடி அவர்களுடைய வழிபாட்டை பண்ணுங்க. ஏன் பண்ணுறோம், எதனால், அது எப்படி நமக்கு நன்மை ஆகுது அப்படின்னு பார்த்தா, நம்முடைய தாத்தையும் பூட்டையும் முப்பாட்டையும் எல்லாம் வணங்கி வந்த தெய்வம். ஒரு கருப்புசாமி ஆகட்டும், முனீஸ்வரனாக இருக்கட்டும், ஒருத்தருக்கு முனீஸ்வரன் குலதெய்வம். அவங்க தாத்தா வணங்கியிருக்காரு, அவங்களுடைய அப்பா வணங்கியிருக்காரு. அவங்க வணங்கி மரணித்து போயிட்டாங்க. அப்போ அவங்களுடைய பேரே பேரனுக்கு பேரே எங்கே வணங்கும் போது முனீஸ்வரனேன்னு சொல்லி அவர் நம்ம குலதெய்வத்துக்கு போகும்போது அதனுடைய முன்னோர்கள் ஆவி பூரா வரும். அந்த குலதெய்வம் இருக்க இடத்துக்கு தான் அந்த இறந்து போன முன்னோர் தாத்தையும் பாட்டையும் பூட்டையும் எல்லாம் ஒன்று சேருவாங்க. அப்போ தன்னுடைய வாரிசான தன்னுடைய தலைமுறைகளை பார்த்து ஆனந்தம் அடைவாங்க. அப்போ வந்து அந்த குலதெய்வ பேரை முனீஸ்வரனோ கருப்புசாமியோ தலைப்பிள்ளைக்கு வைக்கும்போது அப்போ நம்முடைய வர்க்கம், இதோட நம்முடைய தலைமுறை, நம்முடைய வாரிசு அப்படின்னு நினச்சி அந்த தலைப்பிள்ளைக்கு அந்த பேரை வச்சா அந்த பித்திருக்கள் எல்லாம், அந்த முன்னோருடைய ஆன்மாக்கள் எல்லாம் அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதனாலே நம்முடைய முன்னோர்கள் பிறக்கிற தலை குழந்தைக்கு குலதெய்வ பேரை கண்டிப்பாக வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வைக்கும்போது நம்ம அந்த பேரை உச்சரிக்கும் போது நம்முடைய முன்னோர்களுடைய ஆன்மாக்கள்லாம் அந்த இடத்துக்கு வரும். நம்ம வழிபட்ட தெய்வத்தை இங்கே உச்சரிக்கிறாங்க, அப்போ இவங்க தான் நம்ம தலைமுறை, அப்போ இவங்களுக்கு நம்ம உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி சூட்சமாக இருந்துக்கிட்டு அந்த குழந்தைகளுக்கு வரக்கூடிய நோயையும் வரக்கூடிய ஆபத்தையும் தடுத்து ஆரோக்கியமான வாழ்வுக்கு வழிகாட்டுவாங்க. இதுக்குத்தான் நம்ம குலதெய்வத்துக்குடைய பேரும் வைக்கணும், பித்தர்களுக்கும் முன்னோர்களுக்கும் நம்ம அந்த தர்ப்பணமும் கொடுக்கணும். நம்மளாம் வந்து ஒரு இடத்துல எங்கேயும் போக வேண்டியதில்லை. நம்மளாம் ஒரு ஆற்று பக்கத்தில் உட்காந்து அந்த அமாவாசையும் அந்த முக்கியமான நாளில் அந்த தர்ப்பணம் செய்யக்கூடிய நாளில் வந்து நம்ம அமர்ந்து அவள் எள்ளு, பச்சரிசி மாவு, இல்லை நம்முடைய முன்னோர்கள் சாப்பிடக்கூடிய அறுசுவை உணவுகள், இந்த உணவும் பிடிக்கக்கூடிய உணவுகளை வைத்து நம்ம அவங்கள நினச்சி நம்ம ஆற்றுல போட்டாலே அது மீன்கள் மூலமாக அவங்கள போய் சேரும். அதனால் கண்டிப்பாக ஒவ்வொன்றையும் நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டையும் முன்னோருடைய பாரம்பரியத்தையும் கடைபிடித்து நல்வழியில் செல்ல வேண்டும் என்பதே சித்தருடைய நம்பிக்கையாகும். ஓம் காளி, ஓம் நம சிவாய.